இருபத்தி ரெண்டு மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சபை ஸ்தாபித்தோம். ரெண்டரை வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டரை வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிறிஸ்துமஸ் நியூ இயராக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாக இருக்கட்டும், இப்போ பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் போதுமானவராய், கிருபையுடையவராய், நல்லவராய், நேர்த்தியாய் ஊழியத்தை சபையை கர்த்தர் நேர்த்தியாய் கொண்டு போயிட்டு இருக்கிறார். அதுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அற்பமாக எண்ணப்பட்ட பாத்திரம் தான் நான். அநேகருடைய பார்வைக்கு, உறவினர்கள் பார்வைக்கு அற்பமாக எண்ணப்பட்ட மனுஷன்தான். ஆண்டவர் சொல்றது போல புழுதியில் இருக்கிறவர்கள் தான் கர்த்தர் பிரபுக்களுக்கு முன்பதாகவும் ராஜாக்களுக்கு முன்பதாக உயர்த்தினார். அப்படிப்பட்ட உயர்வுகளை அநேக வாழ்க்கையில பார்த்துட்டேன். அந்த உயர்வுகளுக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான், பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதுக்காக தான் இன்னைக்கு அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சாலமோன் ராஜா சொல்றது போல எல்லாம் மாயை. கர்த்தரை பற்றி கொள்கிற அந்த ஒரு வாழ்க்கை, அந்த கர்த்தருக்கென்று வைராக்கியமா நிற்கிற வாழ்க்கை, கர்த்தருக்கென்று ஓடுகிற வாழ்க்கையை விட என் வாழ்க்கையில நான் பார்த்த எல்லா உயர்வுகளும் அற்பமும் குப்பையுமாய் தான் இருக்கிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஜீவனுள்ள தேவனுக்கு செய்கிற பணிவிடையும் ஊழியமும் அவருடைய அவருடைய ராஜ்யத்திற்கென்று ஓடுகிற அந்த சந்தோஷத்தை காட்டிலும் நான் பல லட்சங்கள் சம்பாதித்ததுல இல்லை. வெளிநாட்டுல நான் இருந்த வாழ்க்கையில பார்த்த லக்ஸுரி லைஃப்ல இல்லை. அதுதான் உண்மை. இன்னைக்கும் அந்த ஒரு ஓட்டத்தை கர்த்தர் அவருக்கென்று ஓட எனக்கு பலன் கொடுத்துட்டு இருக்கிறார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்த்தர் கிருபையாய் பைபிள் காலேஜ் கம்ப்ளீட் பண்ண கர்த்தர் கிருபை செய்தார். அது மாத்திரமல்ல, பைபிள் பாத்வே பாஸ்டர், நீங்களும் பைபிள் பாத்வே ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம். பைபிள் பாத்வே கம்ப்ளீட் பண்ண கர்த்தர் கிருபை செய்தார். பெரிய பெரிய நபர்களோடு அவர்களோடு உட்கார செய்தார். அது ஒரு பெரிய கிருபை. அதற்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அப்படிப்பட்ட அந்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நல்ல சபையை கொடுத்தார், நல்ல விசுவாச பிள்ளைகளை கொடுத்தார், நல்ல ஊழியத்தை கொடுத்தார். கிளை சபையை ஆரம்பிச்சிருக்கிறோம், அடுத்து பஞ்சப்பூர்ல ஆரம்பிக்க இருக்கிறோம், குருநாதம்பட்டியை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்துலேயுமே சொல்லப்போனால் பெரிய பெரிய ஆளுங்க இந்த பக்கம் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆண்டவர் மாற்றினார். அதெல்லாம் நம்மளால் உண்டானதில்லை, அவரால் உண்டானது. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் அவர் ஒருவருக்கே. ஆமென். ஒன்றும் இல்லை. அப்போ பாஸ்டர் இவ்வளோ செஞ்சிருக்கிறாரு அப்படின்னும் போது, இப்போ நான் என்னைய பற்றி பேசும்போது கொஞ்சம் உயர்த்துறதா நினச்சிட வேணாம். என்னன்னா, பூவோட சேர்ந்த நார் மணக்குது, அளவுதான். ஆமென். அந்த பூவோட சேர்ந்த அன்னிலேருந்து என் வாழ்க்கை வாசமாய் மாறியது. அது மாத்திரமல்ல, அவரை சுமக்கிற கழுது தான். அவரை சுமந்ததுனால எல்லா கனமும் மரியாதையும் நமக்கும் கூட கிடைக்குது, அளவுதான். அந்த உயர்வுக்காக ஆசீர்வாதத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அநேக காரியங்களை ஆண்டவர் என்னோடு பேசியிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஒன்னே ஒண்ணு, யார் கூட ஓடியார போறாங்கலாம் எனக்கு தெரியாது. என் ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். என்னோடு வரவங்க கண்டிப்பா ஒண்ணு ஒரு நாள் உறுதியா சொல்ல முடியும் என்னால, ஆண்டவர் உங்களை பார்க்க வந்து உண்மை உத்தமமான ஊழியக்காரன்னு சொல்லுவார். அது மட்டும் உண்மை. ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை தேவனுக்கென்று ஒரு வைராக்கியத்தோட வெறித்தனமா ஓடிட்டு இருக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படி இந்த அடுத்த டிசம்பர் கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆராதனை இப்படி இருக்காது, வேற மாதிரி இருக்கும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதனால நான் ஒரு பாடலை பாடிட்டு அடுத்த காரியத்துக்குள்ள போகலான்னு நான் வாஞ்சிக்கிறேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில அப்பா செஞ்ச நன்மைக்கு ஒரு ஒரு அடியாவது நான் பாடிடணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஒரு பாடலை பாடி அடுத்து நம்ம செய்தி வேலைக்குள்ளாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய செய்தி வேலைக்குள்ளாய் போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கரெக்டான போயிட்டு இருக்குது. கரெக்டான டைம் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஒரு சின்ன அடி மட்டும் நான் பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். என்னுடைய வாழ்க்கையில அற்பமா எண்ணப்பட்ட பாத்திரம் நான், எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், எவ்வளோ இழிவா எண்ணப்பட்டிருக்கிறேன். ஒரு நாள் எனக்கு நல்லா தெரியும், ஜிஹெச்லேருந்து என் வீடு கோல்டன் ட்ராக்ல இருந்து நடந்து அழுதுகிட்டே போயிருக்கிறேன். ஏன் அழுகிறேன்னு தெரியல, எதுக்கு அழுகிறேன்னு தெரியல. அவ்வளோ அவமானங்களை சந்தித்தேன். எத்தனையோ பேர் பார்க்குறாங்க, அதை பற்றிலாம் நான் கவலைப்படல, அழுகையும் நிறுத்தல, நடந்தே வந்தேன் வீட்டுக்கு அழுதுட்டேன். ஸோ அவங்க எனக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, நீ ஒன்றுத்துக்கும் யூஸ்லெஸ், நீ யூஸ்லெஸ் ஃபெல்லோ அப்படின்னாங்க. அதாவது அதோட அசிங்கம் வேற எதுவும் இல்லை வாழ்க்கையில், அதுக்கப்புறம் வாழ்றதுக்கு அர்த்தம் இல்லை. ஆனால் என்னமோ அப்படிப்பட்ட ஆளுகளை தான் ஆண்டவர் தூக்கி வேற மாதிரி பயன்படுத்துறார். ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அந்த ஒரு ஒரு பாடலை பாடுவோம். அவர் என் கூட இருந்தார். ஜீரோவா இருந்த வாழ்க்கையை அந்த ஹீரோ என் கூட இருந்ததுனால பிரகாசமா மாத்தினார். அந்த சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு நன்றி சொல்லும் விதமா ஒரு வழி. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவே. அப்பா, என் வாழ்க்கையில நீங்க செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி அப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தர் நீர் தகப்பனே வாழ்க்கையில செய்த எல்லா மகத்தான காரியத்துக்காக நன்றி, ஊழியத்திற்காக நன்றி அப்பா, சபைக்காக நன்றி, விசுவாச பிள்ளைகளுக்காக நன்றி அப்பா. இன்னும் தகப்பனை திட்டங்களை அப்பா, சித்தங்களை அப்பா தகப்பனை கொடுத்து கொண்டிருக்கிறீர நன்றி. இன்னும் வல்லமையை கொடுங்க, வரங்களை கொடுங்க. உமக்கென்று தகப்பனை பெரிய காரியங்களை செய்ய, தேசத்தை கலக்க, உலகத்தை கலக்க கர்த்தர் பலன் கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. Praise the Lord.